இந்தியாவினுடைய 52வது உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியான திரு பி.ஆர்.கவாய் அவர்களுடைய பதவிக்காலம் நேற்றோட முடிவடைஞ்சது. இன்றைக்கு நவம்பர் 24ஆம் தேதி இந்தியாவினுடைய 53வது உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக திரு சூரியகாந்த் அவர்கள் பதவியேற்கிறார். யார் இந்த சூரியகாந்த்? இதற்கு முன்னாடி இவர் கொடுத்திருக்கக்கூடிய சில முக்கியமான தீர்ப்புகள் என்ன, இவருடைய முழு பின்னணி என்னன்றதை பத்தியும் இந்த காணொலியில தெளிவா பார்க்கலாம்.
Milky Mist.
இதுதான்.
இது மட்டும்தான்.
பன்னீர்னா only Milky Mist.
கடந்த அக்டோபர் மாதம் 27ஆம் தேதி அன்னைக்கு இந்தியாவினுடைய 52வது தலைமை நீதிபதியான திரு பி.ஆர்.கவாய் அவர்கள் வந்து அடுத்த நீதிபதி யார் அப்படின்ற பரிந்துரையை கொடுத்தாரு. அதுல திரு சூரியகாந்த் அவர்களை அவர் பரிந்துரை செஞ்சார். அந்த பரிந்துரையில வந்து திரு பி.ஆர்.கவாய் சொன்ன விஷயம்தான் ரொம்பவே சுவாரஸ்யமாக இருந்தது. அதில் அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, நீதிபதி சூரியகாந்த் அனைத்து அம்சங்களிலும் தலைமை பொறுப்பை ஏற்க தகுதியும் திறமையும் வாய்ந்தவர். மேலும் என்னை போலவே வாழ்க்கையின் ஒவ்வொரு கட்டத்திலும் போராட்டங்களை சந்தித்த சமூகத்திலிருந்து வந்தவர். அதனால் உரிமைகளை பாதுகாக்க நீதியை நாடும் மனிதர்களின் துயரங்களையும் தேவைகளையும் அவர் ஆழமாக புரிந்து கொள்வார் என்பதில் எனக்கு உறுதியான நம்பிக்கை இருக்கிறது அப்படின்றத வந்து திரு பி.ஆர்.கவாய் அவர்கள் சொல்லியிருந்தார். சரி, சூரியகாந்த் அவர்கள் 1962ஆம் ஆண்டு பிப்ரவரி 10ஆம் தேதி ஹரியானா மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஹிசார் அப்படின்ற ஒரு மாவட்டத்துல பிறந்தார். இவருடைய குடும்பம் பார்த்தீங்கன்னா ஒரு நடுத்தர வர்க்கத்தை சேர்ந்த ஒரு குடும்பமா இருக்கு. ஸோ நடுத்தர வர்க்க குடும்பமா இருக்கிறதுனால பல்வேறு விதமான கஷ்டங்களை அவருடைய வாழ்க்கையில சந்திச்சாரு. இந்த நிலையில தான் சட்டம் குறித்து நிறைய படிக்கணும் அப்படின்ற ஆர்வம் வந்து justice suryakant அவர்களுக்கு ஏற்பட்டது. இந்த நிலையில தான் 1984ஆம் ஆண்டு தன்னுடைய சட்டப்படிப்பை வந்து அவர் முடிக்கிறாரு. முடிச்ச கையோட அவருடைய சொந்த மாவட்டமான ஹிசார்லயே வந்து வழக்கறிஞராக அவர் வந்து பணியாற்றுறாரு. அதன் பிறகு 1985ஆம் ஆண்டு பஞ்சாப் ஹரியானா உயர்நீதிமன்றத்துல வழக்கறிஞராக இவர் பணியாற்றுறாரு. குறிப்பா 1985ஆம் ஆண்டு இவர் வழக்கறிஞராக பணியாற்றிய அந்த காலகட்டத்துல வந்து ஹரியானாவில் இருக்கக்கூடிய முக்கியமான வாரியங்களா இருக்கட்டும், அல்லது கல்வி நிறுவனங்களா இருக்கட்டும், அல்லது வங்கிகளா இருக்கட்டும், அவங்களினுடைய வழக்கறிஞராக முக்கியமான நபராக வந்து திரு சூரியகாந்த் அவர்கள் இருந்தாரு. ஏன்னா அந்த நேரத்துல அவர் வச்ச வாதங்கள்னால பல்வேறு விதமான வெற்றிகளும் வந்து பெரிய பெரிய நிறுவனங்களுக்கு ஏற்பட்டது. இப்படி படிப்படியாக தன்னுடைய வழக்கறிஞர் பணியை சிறப்பா செஞ்சிட்டு இருக்கக்கூடிய திரு சூரியகாந்த் அவர்கள் தன்னுடைய 38வது வயதுல, அதாவது 2000ஆம் ஆண்டுல வந்து ஹரியானா மாநிலத்தினுடைய ஜூனியர் அட்வொகேட் ஜெனரலாக பதவி உயர்வை அடைகிறாரு. அதன் பிறகு அடுத்த ஆண்டே வந்து அவர் சீனியர் அட்வொகேட்டாகவும் வந்து பதவி உயர்வு பெறுறாரு. குறிப்பாக அந்த காலகட்டத்தில் 2000ஆம் ஆண்டு காலகட்டத்தில் வந்து ஹரியானா மாநிலத்தினுடைய மிகப்பெரிய சட்ட நிபுணராகவும் அவர் வந்து பெயர் பெற்றார். அதன் பிறகு படிப்படியாக 2004ஆம் ஆண்டு பஞ்சாப் ஹரியானா நீதிமன்றத்தினுடைய நீதிபதியாக அவர் வந்து பொறுப்பேற்கிறாரு.
அதன் பிறகு 14 ஆண்டுகள் வந்து அங்க நீதிபதியாக வேலை செய்யறாரு. அதன் பிறகுதான் 2018ஆம் ஆண்டு ஹிமாச்சல் பிரதேசத்தினுடைய தலைமை நீதிபதியாக அவர் பொறுப்பேற்றுக்கிறாரு. குறிப்பாக ஹிமாச்சல் மாநிலத்தினுடைய தலைமை நீதிபதியாக அவர் பொறுப்பேற்கும் பொழுது பல்வேறு விதமான முக்கியமான தீர்ப்புகளையும் வந்து அவர் வந்து கொடுத்திருந்தாரு. குறிப்பா அரசியல் சட்ட துல்லியமும் சமூக பொறுப்பும் கலந்த தீர்ப்பாகவும் அவர் வந்து அந்த நேரத்துல வந்து அறியப்பட்டார். அதன் பிறகுதான் 2019ஆம் ஆண்டு அவர் உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதியாக அவர் பொறுப்பேற்கிறாரு. அவர் உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதியாக பொறுப்பேற்று கிட்டத்தட்ட நிறைய தீர்ப்புகளை வந்து அவர் கொடுத்திருந்தாரு. அதுல அவர் கொடுத்திருக்கக்கூடிய இரண்டு முக்கியமான தீர்ப்புகள் அதுதான் வந்து தற்பொழுது வரைக்குமே நம்ம இந்தியாவுல மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தீர்ப்பாகவும் இருந்தது. அது என்னன்னா, 2019ஆம் ஆண்டு ஒன்றிய அரசாங்கம் ஜம்மு காஷ்மீருக்கு இருக்கக்கூடிய அந்த 370 மற்றும் 35A பிரிவை வந்து நீக்கியிருந்தாங்க. அந்த நீக்கினது வந்து தவறுன்னு சொல்லி இந்தியா முழுவதும் பல்வேறு விதமான வழக்குகள் அப்படின்றது போடப்பட்டது. அதை எதிர்த்து பல்வேறு தரப்புல வந்து இந்தியா முழுவதும் வழக்கு போட்டாங்க. அதுல 2023ஆம் ஆண்டு அந்த ஆர்டிகல் 370 நீக்கிறது சரிதான் அப்படின்னு சொல்லி ஒன்றிய அரசினுடைய அந்த நடவடிக்கையை வந்து உறுதிப்படுத்தியிருந்தாங்க. அதுல ஒரு நீதிபதியாக திரு சூரியகாந்த் அவர்கள் வந்து இருந்தார். இதை தாண்டி சமீபத்துல பீகாரினுடைய SIR தொடர்பான ஒரு வழக்கு வந்தது. கிட்டத்தட்ட 65 லட்சம் பேர் வந்து அந்த பீகாரினுடைய SIR மூலமா நீக்கப்பட்டாங்க. அதுல ஆதார் கார்டை வந்து ஒரு டாக்குமெண்டாகவே வந்து எலெக்ஷன் கமிஷன் வந்து ஏத்துக்கவே இல்லை. அதற்கு வந்து சூரியகாந்த் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாருன்னா, நீங்க 12வது டாக்குமெண்டாக ஆதார் கார்டை நீங்க ஏத்துக்கிட்டு தான் ஆகணும் அப்படின்றத வந்து அவர் வந்து அந்த தீர்ப்புல குறிப்பிட்டிருந்தாரு. குறிப்பாக அந்த இடைக்கால தீர்ப்புல. அதே மாதிரி அந்த ஆதார் கார்டுன்றது வந்து குடியுரிமைக்கான அடையாளமும் இல்லை அப்படின்றதையும் வந்து அவர் அந்த இடத்துல வந்து குறிப்பிட்டிருந்தார். ஸோ இப்படி பல அதிரடியான தீர்ப்புகளை கொடுத்த திரு சூரியகாந்த் அவர்கள் இன்றைக்கு நவம்பர் 24ஆம் தேதி இந்தியாவினுடைய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக பதவியேற்கிறாரு. இவருடைய பதவிக்காலம் அப்படின்றது வந்து 2027ஆம் ஆண்டு பிப்ரவரி 9ஆம் தேதி வரைக்குமே இருக்கும். பொதுவாக இந்தியாவுல நீதிபதியாக ஒருத்தர் பதவியேற்றதுக்கு அப்புறமாக அவரினுடைய பிறந்த நாளைக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி வந்து அவங்க ரிட்டையர்ட் ஆவாங்க. அதாவது 65 வயதுக்கு முன்னாடி வந்து அவங்க ரிட்டையர்ட் ஆவாங்க. ஸோ இந்த நிலையில திரு சூரியகாந்த் அவரினுடைய பதவி காலம்ன்றது கிட்டத்தட்ட 1 வருடம் 3 மாதங்கள் அப்படின்றது இருக்கு. இதற்கு முன்னாடி தலைமை நீதிபதியாக இருந்த திரு PR Gavai அவர்களா இருக்கட்டும் அல்லது வந்து சஞ்சீவ் கண்ணாவா இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேருடைய பதவி காலமுமே 200 நாட்களுக்கு குறைவாகத்தான் இருந்தது. ஆனால் திரு சூரியகாந்த் அவர்களுடைய இந்த பதவிக்காலம்ன்றது கிட்டத்தட்ட ஒரு வருடத்திற்கும் மேல இருக்கக்கூடிய சூழல்ல பல்வேறு விதமான சமூகம் சார்ந்த சிக்கல்கள் வந்து வழக்குகளா இருக்கும். அந்த வழக்குகளை எல்லாம் சுமூகமாக வந்து தீர்க்கிறதுக்கும் சரி, நல்ல தீர்ப்பு கொடுக்கறதுக்கும் சரி, இந்த ஒரு வருடம் அப்படின்றது வந்து ரொம்பவே போதுமானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பல்வேறு விதமான சட்ட நிபுணர்களும் வந்து கருத்து தெரிவிக்கிறாங்க. திரு சூரியகாந்த் அவர்கள் தலைமை நீதிபதியாக பதவியேற்பது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் minnambalam. நான் விஷால் பொலிவர். நன்றி, வணக்கம்.
மில்கி மிஸ்ட்
இதுதான்.
இது மட்டும்தான்.
பன்னீர்னா only Milky Mist.
minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.